அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். தேமுதிக
பாமகவிற்கு வலைவீசும் அதிமுக மற்றும் பிஜேபி கட்சிகள்.
தமிழகத்தில் திமுக கூட்டணி உறுதியாகிவிட்டது. திமுக கூட்டணியில் காங்கிரஸ், விடுதலை சிறுத்தைகள், மதிமுக, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சி, மனிதநேய மக்கள் கட்சி, கொங்கு தேசிய மக்கள் கட்சி போன்ற கட்சிகளைத் தவிர இதர பிற கட்சிகள் கூட்டணியில் இருந்து வருகிறது. இவர்களுக்கான தொகுதி பங்கீடும் சுமூகமாக நடந்து வருவதாக திமுக தரப்பிலிருந்து கூறப்படுகிறது. திமுக தரப்பில் கூட்டணி பேச்சுவார்த்தையை தொடங்க டி ஆர் பாலு தலைமையிலான ஒரு அணி உருவாக்கப்பட்டுள்ளது. இதேபோன்று தமிழகத்தில் நாம் தமிழர் கட்சி தொடர்ந்து தனித்து களமாடி வருகிறது. இதனைத் தொடர்ந்து அதிமுகவோடு அங்கம் வகித்து வந்த பாரதிய ஜனதா கட்சி இந்த முறை தனித்து போட்டியிடுவதாக அறிவித்துள்ளது. இதனால் தமிழகத்தில் நான்கு முனை போட்டி நிலவி வருகிறது. இதன் பயனாக அதிமுக கூட்டணியில் அங்கம் வகித்த பல கட்சிகள் பிஜேபியில் இருந்து வருகிறது. எனவே ஒரு சில கட்சிகள் எந்த அணியில் இருக்கிறோம் என்பதை இதனால் வரையில் தெளிவாக கூறவில்லை. பாரதிய ஜனதா கட்சியும் அதிமுகவும் தங்கள் அணியில் இதர கட்சிகளை சேர்க்க கடும் போட்டியை உருவாக்கி வருகின்றன. அதிலும் குறிப்பாக அதிமுக அணியில் புரட்சி பாரதம் கட்சி, பெருந்தலைவர் மக்கள் கட்சி என்ற இரண்டு கட்சிகளும் நிலையாக உள்ளது. இதனை தவிர்த்து தேமுதிக, பாமக, புதிய தமிழகம், தமிழ் மாநில காங்கிரஸ், சமத்துவ மக்கள் கட்சி, தமிழக மக்கள் முன்னேற்றக் கழகம், மனிதநேய ஜனநாயக கட்சி, எஸ்டிபிஐ போன்ற கட்சிகள் பாரதிய ஜனதா கூட்டணியில் உள்ளனவா அல்லது அதிமுக கூட்டணியில் உள்ளனவா என்பது பற்றி இதனால் வரையிலும் அந்த கட்சி தலைவர்களால் தெளிவாக கூறவில்லை. எனவே இந்த கட்சிகளை ஒருங்கிணைப்பதற்காக பாரதிய ஜனதா கட்சியும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக கட்சியும் தொடர்ந்து போட்டியிட்டு வருகின்றன. அதிலும் குறிப்பாக அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக கட்சியானது கூட்டணி அமைப்பதற்காக பல அணிகளை உருவாக்கியுள்ளன. அந்த அணியில் K P Munusamy, S P Velumani போன்றோர்கள் உள்ளார்கள். பொதுவாக அதிமுகவில் கூட்டணி உருவாக்குவதற்காக கே பி முனுசாமி தலைமையில் ஒரு அணி உருவாக்கப்பட்டுள்ளது. அதில் K P Munusamy, Dindigul Srinivasan, Thangamani, S P Velumani, Benjamin போன்றோர்கள் உள்ளார்கள். அதிலும் குறிப்பாக பாமகவை அதிமுகவோடு சேர்ப்பதற்கான பணியானது கே பி முனுசாமி மற்றும் எஸ் பி வேலுமணியிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. இதில் அதிமுக தரப்பிலிருந்து பாமகவிற்கு ஐந்து தொகுதிகள் விட்டுத் தருவதாக கூறப்பட்டது. ஆனால் பாமகவோ ஒன்பது மக்களவை தொகுதியும் ஒரு ராஜ்யசபா சீட்டும் கேட்பதாக தெரிகிறது. இறுதியாக அதிமுக அணியோ ஏழு மக்களவை தொகுதியை தருவதாக கூறியுள்ளது. அதே சமயத்தில் ராஜ்யசபா சீட்டு தருவதற்கு அதிமுக தயாராக இல்லை. இதனுடைய அடிப்படையில் திருபெரும்புதூர், தர்மபுரி, அரக்கோணம், கடலூர், மயிலாடுதுறை, விழுப்புரம் மற்றும் புதுச்சேரி என ஏழு தொகுதிகளை தர அதிமுக தயாராக உள்ளது. ஆனால் பாமகவோ இந்த தொகுதிகளோடு சேர்த்து சேலம் மற்றும் ஒரு ராஜ்யசபா சீட்டை தொடர்ந்து கேட்டு வருகிறது. ஆனால் அதிமுகவோ சேலம் தொகுதியை விட்டுத்தர தயாராக இல்லை. ஏனெனில் சேலம் தொகுதி அதிமுகவினுடைய பொதுச் செயலாளரான எடப்பாடி பழனிசாமியினுடைய சொந்த தொகுதி. இந்த தொகுதியில் அதிமுக களமாட வேண்டும் என்பதே அவரது பெரும் விருப்பமாக இருந்து வருகிறது. அதேபோன்று சென்ற முறை ராஜ்யசபா சீட் பாமகவிற்கு அதிமுக சார்பில் கொடுக்கப்பட்டது. இந்த முறையும் மீண்டும் தருவதற்கு அவர்கள் தயாராக இல்லை. இதேபோன்று தேமுதிகவையும் அதிமுக கூட்டணியில் சேர்ப்பதற்காக பல வேலைகளை அதிமுக தொடர்ந்து செய்து வருகிறது. இந்த பணிகளை எஸ்பி வேலுமணிக்கும் தங்கமணிக்கும் கொடுக்கப்பட்டுள்ளது. தேமுதிகவிற்கு கள்ளக்குறிச்சி தொகுதி மற்றும் ஒரு ராஜ்யசபா சீட்டை ஒதுக்க அதிமுக தயாராக உள்ளது. ஆனால் தேமுதிகவோ ஐந்து தொகுதிகளை எதிர்பார்த்து வருகிறது. இது பற்றிய தொகுதி உடன்பாடு இதனால் வரையிலும் இறுதி செய்யப்படாமல் இருந்து வருகிறது. இது மட்டும் அன்று தமிழ் மாநில காங்கிரஸ், புதிய தமிழகம் கட்சி, பெருந்தலைவர் மக்கள் கட்சி, தமிழக மக்கள் முன்னேற்றக் கழகம், எஸ்டிபிஐ, மனிதநேய ஜனநாயக கட்சி, தமிழர் தேசம் போன்ற கட்சிகளோடும் அதிமுக தொடர்ந்து பேச்சுவார்த்தையில் இருந்து வருகிறது. இந்த கட்சிகள் இதனால் வரையில் தாங்கள் பிஜேபி தலைமையிலான அணியில் இருக்கின்றோமா அல்லது அதிமுக கூட்டணியில் இருக்கின்றோமா என்பது பற்றி தெளிவாக கூறவில்லை. அதே சமயத்தில் பாமகவும் தற்பொழுது செயற்குழு மற்றும் பொதுக்குழு கூட்டத்தை கூட்டி அதில் கூட்டணி அமைத்து போட்டியிடுவோம், தனித்து போட்டியிடும் முடிவில் இல்லை என்று அறிவித்துள்ளது. ஆனால் யாருடன் கூட்டணி அமைத்து போட்டியிடுவோம் என்பது பற்றி தெளிவாக கூறவில்லை. டாக்டர் ராமதாசோ அதிமுகவோடு கூட்டணி அமைத்து போட்டியிட வேண்டும் என்று விருப்பப்படுவதாக தெரிகிறது. ஆனால் அக்கட்சியினுடைய தலைவரான திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களோ அதிமுகவோடு கூட்டணி அமைத்து போட்டியிடுவதை விட திமுகவோடு கூட்டணி அமைத்து போட்டியிட்டால் ஒரு சில இடங்கள் கிடைக்கும் என்று நம்புவதாக கூறப்படுகிறது. இதனால் தந்தை மற்றும் மகன் என இருவருக்கும் உள்ளாக மனக்கசப்பு நிலவுவதாகவும் தெரிகிறது. ஆனால் திமுக அணியோ பாமகவோடு பேச்சுவார்த்தை நடத்த தயாராக இல்லை. அவர்கள் தங்கள் கூட்டணியில் இருக்கின்ற அதே கட்சிகளே மீண்டும் நீடிக்கின்றது என்று தெளிவாக கூறிவிட்டார்கள். எனவே பாமகவிற்கு இருக்கின்ற வாய்ப்பு ஒன்று அதிமுக கூட்டணியில் இருக்க வேண்டும் அல்லது பாரதிய ஜனதா கூட்டணியில் இருக்க வேண்டும் என்ற இரண்டு வாய்ப்புகள் மட்டுமே உள்ளது. அதிமுக கூட்டணியில் அவர்கள் கேட்கும் தொகுதிகளில் ஒன்று குறைக்கப்பட்டுள்ளது. அதேபோன்று ராஜ்யசபா சீட்டும் இல்லை என்று கூறப்பட்டுவிட்டது. இது பற்றி பேச்சுவார்த்தை தொடர்ந்து கொண்டிருக்கிறது. அதே சமயத்தில் பாரதிய ஜனதா கட்சியும் பாமக மற்றும் தேமுதிகவை தங்கள் அணியில் சேர்த்து கொண்டால் தங்களின் தலைமையிலான தமிழக கூட்டணியானது வலுவாக இருக்கும். தாங்கள் கணித்தவாறு தமிழகத்தில் பத்து இடங்களிலாவது வெற்றி பெற்று விடலாம் என்று அவர்கள் எண்ணுகிறார்கள். அதாவது தென்சென்னை தொகுதி, கிருஷ்ணகிரி தொகுதி, தருமபுரி தொகுதி, கோயம்புத்தூர் தொகுதி, திருப்பூர் தொகுதி, நீலகிரி தொகுதி, ராமநாதபுரம் தொகுதி, திருநெல்வேலி தொகுதி, தென்காசி தொகுதி மற்றும் கன்னியாகுமரி தொகுதி என பத்து தொகுதிகளில் எப்படியாவது வெற்றி பெற்று விடலாம் என்ற கணிப்புடன் பாரதிய ஜனதா கட்சியானது தொடர்ந்து களமாடி வருகிறது. எனவேதான் பாரதிய ஜனதா கட்சியினுடைய மகளிர் அணி செயலாளராக உள்ள திரு வானதி சீனிவாசன் அவர்கள் பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் இளைஞர் மாநாடானது கொங்கு பகுதியில் மிக விரைவில் நடைபெறும் என்றும் அறிவித்திருக்கின்றார். இதற்கு காரணம் பாரதிய ஜனதா கட்சியினுடைய வளர்ச்சி என்பது மேற்கு மண்டலமான கொங்கு மண்டலத்தில் மிக அபரிவிதமாக உள்ளது. எனவே அப்பகுதியில் ஒரு மாநாட்டை நடத்தினால் பாரதிய ஜனதா கட்சியினுடைய செல்வாக்கு உயரும். இதனால் ஒரு சதவீதம் அல்லது இரண்டு சதவீத வாக்கு வங்கியை உயர்த்திவிட முடியும். இதனால் வெற்றியும் பெற்றுவிட முடியும் என்று அவர்கள் நம்புகிறார்கள். ஆனால் இதனால் வரையில் தேமுதிகவோ பாமகவோ நாங்கள் அதிமுக அணியில் இருக்கின்றோம் அல்லது பாரதிய ஜனதா அணியில் இருக்கின்றோம் என்பதை தெளிவாக கூறவில்லை. அதே சமயத்தில் தேமுதிகவினுடைய நிறுவன தலைவர் திரு விஜயகாந்த் அவர்கள் சமீபத்தில் மறைந்து விட்டார். அவருக்கு மத்திய அரசின் சார்பில் பத்மபூஷன் விருது அறிவிக்கப்பட்டுள்ளது. இது தேமுதிகவை தங்கள் அணியில் சேர்ப்பதற்கான வியூகம் என்றுதான் அரசியல் விமர்சகர்கள் கூறி வருகிறார்கள். பொறுத்திருந்து பார்ப்போம் எந்த கூட்டணியில் இந்த இரு கட்சிகள் செல்கின்றது என்பது பற்றி. நன்றி.